குடியரசுத் தலைவரிடம் முறையிட்டேன், கவர்னரிடம் புகார் அளித்தேன், சட்டையை கிழித்துக் கொண்டு நாடகமாடி பார்த்தேன். திருச்சியிலே வயிறு முட்ட தின்றுவிட்டு உண்ணாவிரத நாடகத்தை அரங்கேற்றினேன். நாட்டிலே OPS, EPS என்று யாருக்கெல்லாமோ முதல்வராகும் வாய்ப்பு கிடைக்கிறது. நடந்தேன், ஓடினேன், சைக்கிள், ஆட்டோ, பஸ், லாரி என்று ஒன்று விடாமல் ஏறி ஊர் சுற்றினேன். டீ கடையில் டீ சாப்பிட்டேன், ஓட்டலில் இட்லி சாப்பிட்டேன். ஏன் கார்பரேஷன் கக்கூசை கூட விட்டு வைக்கவில்லை. கிழவியை கட்டிப்பிடித்தேன், குமரிகளை பார்த்து கண் சிமிட்டினேன். கோவில் கூடாது என்ற கொள்கையை மறந்து சாமியை கும்பிட்டேன். சட்டசபையில் கலவரத்தை ஏற்படுத்தி ஆட்சியை கலைக்க முயன்றேன். என் அப்பா, அம்மா, அண்ணன், தங்கை, மகன், மருமகன், தங்கையின் முன்னாள் கள்ளக்காதலன் என்று எல்லோரும் குற்றவாளியாக இருக்கும்போது மக்களுக்காக வாழ்ந்த மகத்தான தலைவி சொத்து வாங்கினார் என்று பொய் வழக்கை போட்டு சிறையில் அடைத்து மக்கள் என்னை காரி துப்பியதும் தாங்கிக் கொண்டேன். எனக்கோ வயது 64. எனக்கு இருப்பதோ நோய்வாய்ப்பட்ட உடம்பு. எத்தனை காலம் வாழ்வேன் என்று எனக்கே தெரியாது. மனசாட்சி உள்ள மக்களே, உங்களை மன்றாடி கேட்கிறேன். ஒரு நாள் முதல்வரைப் போல அந்த இருக்கையில் அமர்ந்து என் ஆசையை தீர்த்து கொள்ள ஏதாவது வழி இருந்தால் எனக்கு காட்டுங்கள் மக்களே. இல்லையென்றால் என் சாவுக்கு தமிழ்நாட்டு மக்களே காரணம் என்று மரண வாக்குமூலம் எழுதி வைத்துவிட்டு என் நண்பன் அண்ணா நகர் ரமேஷைப் போல் குடும்பத்தோடு விஷம் குடித்துச் சாக முடிவு செய்துள்ளேன்.